அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் குமரி மாவட்ட தலைவர் ஹுசைன் ஜவாஹிரி. அன்பார்ந்த இஸ்லாமிய பெற்றோர்களே, உங்கள் பெண் பிள்ளைகளை நீங்கள் ஆலிமாவாக ஆக்க விரும்புகிறீர்களா? உங்களுக்கான இந்த வாய்ப்பு இது. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாத் குமரி மாவட்டத்தில் திருவிதாங்கோடு கிளையின் சார்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் துவங்கப்பட்டு அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு திருவிதாங்கோடு கிளையின் நேரடி கட்டுப்பாட்டில் திறம்பட செயல்பட்டு மூன்று ஆண்டுகள் நிறைவு செய்யப்பட்டிருக்கிறது. நான்காம் ஆண்டுக்கான அட்மிஷன் சேர்க்கை நடைபெற இருக்கின்றது. ஒரு வருட கால பாட திட்டம், இப்படி பல்வேறு பாடத்திட்டங்களோடு திறம்பட ஆசிரியர்களை கொண்டு நடத்தப்பட இருக்கின்றது. படிக்கக்கூடிய பெண்களுக்கான வயது வரம்பு நிர்ணயிக்கப்படவில்லை. திருமணம் ஆனவர்கள் கூட அவர்களுக்கு ஆர்வம் இருந்தால் மார்க்க கல்வியை கற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த கல்வியகம் அமைக்கப்பட்டிருக்கிறது. அது அமையப்பட்டிருக்கின்ற இடம் என்பது குமரி மாவட்டத்தின் நடுப்பகுதியிலே திருவிதாங்கோட்டில் பஸ் போக்குவரத்து பஸ் ஸ்டாப் அருகிலே அமையப்பட்டிருக்கிறது. ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்தில் பயின்ற மாணவிகள் குமரி மாவட்டம் முழுவதும் தாவா பணிகளிலும் ஆசிரியர்களாக ஆலிம்களாக பணியாற்றுகிறார்கள் என்பதையும் உங்களுடைய கவனத்துக்கு கொண்டு வருகிறோம். படித்து முடித்த பிறகும் அவர்கள் தாவா பணியில் ஈடுபடுவார்கள் என்று சொன்னால் அவர்களுக்கான வாய்ப்பும் இன்ஷா அல்லாஹ் மாவட்டத்தின் சார்பாக ஏற்பாடு செய்து தரப்படும். இப்படி பல்வேறு விதமான அம்சங்களோடு இருக்கக்கூடிய இந்த மார்க்க கல்வியை உங்களுடைய பிள்ளைகளுக்கு வழங்கி அவர்களும் பயன்பெற்று பிறருக்கும் பயன்பெறக்கூடிய வகையில் ஆலிமாக்களை உருவாக்குவதற்கு இப்பொழுது நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நான் ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்தில் இரண்டாவது பேட்சில் படித்து முடிச்சுட்டு இப்போது தாவா களங்கள்லையும் இருக்கிறேன். இன்னும் அடுத்த தலைமுறைக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கிற மதரசா ஆசிரியராகவும் பணியாற்றுகிறேன். ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் மாணவிகளுக்கு அதிக பாதுகாப்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறது. இந்த ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்தில் படிக்கிற மாணவிகளுக்கு எந்த ஒரு இடையூறுகளோ பாதுகாப்பிற்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. அப்படி ஒரு பாதுகாப்பான சூழ்நிலையில தான் இந்த மாணவிகள் இங்கே பயில்கிறார்கள். இந்த கல்வியகத்தில் படிக்கின்ற மாணவிகள் எப்பொழுதுமே ஒரு ஆசிரியையின் கண்காணிப்பிலும் பாதுகாப்பிலுமே இருப்பார்கள். இந்த ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்தில் படிக்கின்றது மூலம் தாவா களங்களில் நாம் பணியாற்றி நன்மையை சேர்ப்பதோடு நாம் மரணித்த பிறக்கும் நமக்கு நிலையான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய அடுத்த தலைமுறைக்கு கல்வியை கற்றுக் கொடுக்கிற மதரசா ஆசிரியராகவும் பணியாற்றி நாம் நன்மையை சேர்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கன்னியாகுமரி மாவட்டம் சார்பாக திருவிதாங்கோடு கிளையில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் நான் ஆலிமா வகுப்பு படித்தேன். அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த கல்வியகத்தில் சிறந்த ஆசிரியர்களின் மூலம் ஏராளமான பாடத்திட்டங்கள் குர்ஆன் ஹதீஸ்களின் அடிப்படையில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால், ஒவ்வொரு வாரமும் பேச்சு பயிற்சி என்ற ஒரு வகுப்பு நடைபெறும். அதில் ஏராளமான மாணவிகள் கலந்து கொண்டு பயான் பேசுவார்கள். ஆரம்பத்தில் அதில் தயக்கம் காட்டிய நான் பிறகு ஆசிரியரின் ஊக்குவிப்பின் காரணத்தினால் நல்ல முறையிலே பயிற்சி பெற்று தற்போது மாவட்ட பேச்சாளராக தாவா களத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்னும் குறிப்பாக சொல்வதாக இருந்தால், இந்த கல்வியகத்திலே கல்வி கற்றதின் காரணத்தினால் எங்களுடைய ஊரான ஆளூரிலும் தரீக்குல் ஜன்னா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் என்ற பாடசாலையும் ஆரம்பித்து நல்ல முறையிலே நடத்தி கொண்டு வருகிறோம். அந்த அளவிற்கு இந்த கல்வியகத்தில் சிறந்த முறையிலே கல்வி கற்றுக் கொடுக்கப்படுகிறது. அல்ஹம்துலில்லாஹ். வல்தகும் மின்கும் உம்மத்துன் யதுஊன இலல் ஹைர். மேலும் உங்களில் ஒரு கூட்டத்தார் மக்களை நன்மையின் பக்கம் அழைத்து வயஅமுரூன பில் மஅரூஃபி வயன்ஹவுன அனில் முன்கர், நன்மையை ஏவி மக்களை தீமையை விட்டும் தடுக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். வ உலாய்க ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள்தான் வெற்றியாளர்கள் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்ற இந்த திருமறை குர்ஆன் வசனத்திற்கு தகுதியுடையவர்களாக என்னை மாற்றுவதற்காக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் இந்த ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகத்தில் கல்வி கற்பதற்கான வாய்ப்பினை தந்த அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு. தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோடு கிளை சார்பாக கடந்த மூன்று வருடமாக ஸஃபியா இஸ்லாமிய பெண்கள் கல்லூரி அல்லாஹுவின் அருளால் சிறப்பான முறையில் நடைபெற்று கொண்டு வருகிறது. அதில் நாங்கள் ஆசிரியையாக பணியாற்றி வருகிறோம். இந்த கல்வியகத்தில் தலைமையினுடைய பாடத்திட்டங்கள் ஒரு வருடத்திற்காக சரியான முறையில் தொகுக்கப்பட்டு மாணவர்களுக்கு தகுதி வாய்ந்த ஆசிரியர்களை கொண்டு இலக்கண வகுப்புகள், இஸ்லாமிய ஒழுக்கம், இஸ்லாமிய சட்டம், இஸ்லாமிய கொள்கை விளக்கம், இஸ்லாமிய வரலாறு, ஹதீஸ் கலை போன்ற பாடங்கள், அது மட்டுமல்லாமல் பேச்சு பயிற்சி அழகான முறையில் நடத்தப்பட்டு வருகிறது. எந்த அளவிற்கு மதரசா நிர்வாகம் பாடத்திட்டங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறதோ, பெண் பிள்ளைகளை வைத்து மதரசாக்களை நடத்துவதால் பாடத்திட்டங்களோடு சேர்த்து மாணவிகளின் பாதுகாப்பிற்கும் ஒழுக்கத்திற்கும் மதரசா நிர்வாகம் முக்கியத்துவம் கொடுத்து வருகிறது. மதரசா மாணவிகளுக்கான விதிமுறைகள் தொகுக்கப்பட்டு அது சரிவர மாணவர்கள் மத்தியிலே கண்காணிக்கப்பட்டும் வருகிறது. மாணவர்கள் வகுப்பறைக்குள் வரும் நேரம் வருகை பதிவேட்டில் குறித்து வைக்கப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் மாணவர்கள் விடுப்பு எடுப்பதாக இருந்தால் கூட நேரடியாக மாணவர்களால் விடுப்பு எடுக்க முடியாது. ஆசிரியர்களுடைய அனுமதியோடு பெற்றோர்கள் விடுப்பு கேட்டால் மட்டும்தான் மாணவர்களுக்கு விடுப்பு வழங்கப்படுகிறது. மாணவர்களின் விடுப்புகளும் வருகை பதிவேட்டில் குறிக்கப்படுகிறது. தொடர்ச்சியாக தேவைப்படும் பொழுது பெற்றோர் ஆசிரியர் சந்திப்பு நிகழ்ச்சி நடத்தப்பட்டு மாணவர்களின் விடுப்பு மற்றும் காலதாமதம் பற்றிய கேள்விகள் பெற்றோரிடம் கேட்டு பெறப்படுகிறது.
இதை தாண்டி எந்த காரணம் கொண்டும் வகுப்பறைக்குள் மாணவர்களுக்கு மொபைல் போன் பேசுவதற்கோ இல்ல மொபைல் போன் பயன்படுத்துவதற்கோ அனுமதி வழங்கப்படுவதில்லை. இதை தாண்டி மாணவர்களுக்கு மாத தேர்வுகள், பருவ தேர்வுகள் வைக்கப்பட்டு மாணவர்களுடைய கல்வித்திறன் மேம்படுத்த நிர்வாகம் சார்பாக பல முயற்சிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. மார்க்கம் தொடர்பான கேள்விகளுக்கு பதில்கள் வழங்கப்படுவது மட்டுமல்லாமல் மாநில தலைமையின் தாயிக்கள் மூலமாக செமினார் வகுப்புகள் நடத்தப்பட்டு மாணவர்களுக்கிடையே எழும்பும் மார்க்க சம் சந்தேகங்கள் தீர்த்து வைக்கப்படுகிறது. எனவே கல்வி, ஒழுக்கம், பாதுகாப்பு இதை கருத்தில் கொண்டு மாணவர்களை இக்கல்வியகத்தில் சேர்த்து பயன்பெறுமாறு பெற்றோர்களை, சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறோம். அல்லாஹ்வுடைய அருளால் மூன்று வருடங்கள் நிறைவடைந்து நான்காவது வருடத்திற்கான அட்மிஷன் பணி துவங்கி இருக்கிறது அல்லாஹ்வுடைய அருளால். எனவே பிளஸ் டூ முடித்து அடுத்து என்ன செய்யலாம், கல்லூரி முடித்து அடுத்து என்ன செய்யலாம் என்று நினைத்து கொண்டிருப்பவர்களுக்கு ஒரு அழகான அரிய வாய்ப்பினை கன்னியாகுமரி மாவட்டம் திருவிதாங்கோட்டில் இயங்கி வரும் ஸஃபியா கல்வி நிறுவனம் உங்கள் அனைவருக்குமே தந்திருக்கிறது என்பதில் அளவற்ற மகிழ்ச்சி அடைகிறோம். அதை தாண்டி இந்த கல்வியகத்தில் வயது வரம்பு இல்லை. கணவன்மார்களை வேலைக்கு அனுப்பிவிட்டு, பிள்ளைகளை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு நேரங்களை வீணடிக்காமல் உங்களுடைய நேரங்களை அழகிய முறையிலே அழகிய முறையிலே செலவழிப்பதற்கும் இந்த கல்வியகம் உங்களுக்கு ஒரு அழகான வாய்ப்பை தருகிறது. எனவே மார்க்க சம்பந்தமான முறையில் நம்முடைய தலைமுறைகளை, நம்முடைய குடும்பத்தை கொண்டு செல்வதற்கு இந்த ஸஃபியா இஸ்லாமிய கல்வியகத்தில் உங்கள் பெண் பிள்ளைகளை, சகோதரிகளை, தாய்மார்களை சேர்த்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஸஃபியா பெண்கள் இஸ்லாமிய கல்வியகம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் பயிலும் மாணவியான நசீஹா பேசுகிறேன். இந்த கல்வியகத்தில் நான் சேர்ந்ததற்கு பிறகு நிறைய மார்க்கம் சம்பந்தமான விஷயங்களை அறிந்து கொண்டேன். ஆரம்பத்தில் மார்க்கத்தில் சற்று தெளிவில்லாத எனக்கு இங்கு வந்து சேர்ந்ததற்கு பிறகு நிறைய மார்க்க சம்பந்தமான விஷயங்களை தெரிந்து கொண்டதன் மூலம் எனக்கு ஒரு தெளிவு கிடைத்து கிடை கிடைத்திருக்கிறது. முதலெல்லாம் பயான் பேசுவதற்கே தயக்கம் அடைந்த நான் இந்த கல்வியகத்தில் வந்து சேர்ந்ததற்கு பிறகு என்னால் முடிந்த அளவுக்கு தயக்கமில்லாமல் பயான் பேச முடிகிறது. இன்னும் குர்ஆனை ஓத தெரிந்திருந்தாலும் அதை தெளிவான முறையில் ஓதுவதற்கான வகுப்புகளெல்லாம் நடைபெற்றதால் இன்னும் சரளமாக குர்ஆனை ஓத முடிகிறது. மேலும் செமினார் வகுப்புகள் மாதந்தோறும் நடைபெற்றது. தலைமையிலிருந்து தாய்க்களை அனுப்பி சில தலைப்புகளின் கீழ் செமினார் வகுப்புகளை நடத்தினார்கள். அந்த தலைப்புகளின் கீழாக எங்களுக்கு ஏற்படும் சந்தேகங்களுக்கு நாங்கள் பதில்களை பெற்று அதன் மூலம் எங்களுக்கு ஒரு தெளிவு கிடைத்தது. இப்படி சிறப்பம்சங்கள் வாய்ந்த இந்த கல்வியகத்தில் உங்கள் பிள்ளைகளையும் உங்கள் வீட்டு பெண்களையும் அனுப்பி இம்மையிலும் மறுமையிலும் வெற்றி பெறுமாறு அன்புடன் அழைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.